அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600' என்ற நூலில் இருந்து பாடல் 105 மற்றும் 106ஆம் பாடலை கவனிப்போம். மலட்டு புழுவால் மலடு. வரையான கர்ப்பத்தில் மலட்டு புழு புகில் விரைவான சுக்கிலத்தை விரைந்தே உண்டிடும் கரையாமலடியாம் காணதை போக்கிடில் துறையான பிள்ளை சுகமாய் செனிக்குமே. செனிக்கின்ற பிள்ளை திறமாய் பிறக்கையில் கழிக்கின்ற சீநீர் கலந்துள்ளே சிக்கிடில் பழிக்கின்ற கைகால் பாலியே குத்திடும் தணிக்கும் பசி போகும் தான் வயிறு பாதிக்கும். மேலும் கர்ப்பப்பையில் மலட்டு புழு உண்டாவதால் அது ஆணின் சுக்கிலத்தை உண்டுவிடும். பிறகு குழந்தை உண்டாகாதபடி செய்துவிடும். ஆகவே அப்புழுக்களை தகுந்த மருந்தை உண்டு நீக்கினால் பிள்ளை உண்டாகும். குழந்தை பிறக்கும் சமயம் சீயும் நீரும் கலந்து உள்ளே சிக்கிக்கொண்டால் வயிற்றில் குத்துடன் வலியும் உண்டாகி பசி அகன்று வயிறு பெரிதாக உப்பலாகும். இவர்களை பார்க்கும்போது கர்ப்பஸ்திரீகளைப் போல் வயிறு பெரிதாக காணப்படுவார்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.